அன்பானவர்களே, உலகம் தேர்வு செய்வது போல தேவன் தேர்வு செய்வதில்லை. உலகம் தகுதியை, கௌரவத்தை, கல்வியை, பெரிய நிலையை பார்க்கிறது. ஆனால் தேவன் தாழ்மையை, மனித சுத்தத்தை, கீழ்ப்படிதலை பார்க்கிறார். மூடர்கள், பலவீனர்கள், அலட்சியம் செய்யப்பட்டவர்கள், இவர்கள் அனைவரையும் தேவன் உயரத்துக்கு எடுத்து செல்ல முடியும். ஏன்? நம்முடைய பலத்தினால் அல்ல, அவரின் பலத்தினால் தான். உலகம் அவர்கள் எதையும் செய்ய முடியாது என்று நினைக்கும் தாழ்மையான மனிதரை பிடித்து அவரால் பெரிய காரியத்தை செய்கிறார். இதுவே தேவனின் பங்கு. நினைவில் கொள்ளுங்கள், தாவீதை சூழ்ந்து நடனமாடிய பகைவர்கள் யார்? பெரிய பயங்கரமான கோலியாத். ஆனால் தேவன் தேர்வு செய்தது ஒரு சிறிய மேய்ப்பன் பையன்தான். யாருமே மதிக்காத பெத்லகேம் ஊரிலிருந்து வந்த எளிய மனிதன். அவரை தேவன் ராஜாவாக்கினார். இன்று தேவன் உங்களை நோக்கி சொல்லுகிறார், உன்னை உலகம் தள்ளி சென்றாலும் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நீ பலவீனனாய் இருந்தாலும் நான் உன்னை பலவானாக்குவேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லுகிறார். தேவனுடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிவோமா? தேவனிடத்தில் தகுதி பார்க்கப்படுவது வெறும் மனதின் திறந்த மனம்தான். கர்த்தாவே, நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்வதற்கே அவர் காத்திருக்கிறார். அவர் உங்களை எவரும் எதிர்பார்க்காத உயரத்திற்கு நடத்தி செல்ல ஆயத்தமாய் இருக்கிறார். உங்களை தாழ்த்தி பார்த்தவர்களுக்கே தேவன் உங்கள் வாழ்வின் மூலம் அவரது மகிமையை காட்டுவார். ஆமேன்.